First of all ரொம்ப சந்தோஷமா இருக்குது இந்த அவார்டு வாங்கினதுக்கு. First thanks to N F B D, எல்லா ஸ்டாஃப்ஸுமே, M Ds and chairman and whole staffs எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த அவார்டு எல்லாருமே நீங்களும் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாருக்கும் thanks. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, என் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ண எல்லா பியூல்ஸும் மேலே வந்து நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இங்கே வந்தது என் கூடவே சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபர்ஸ்ட் என் கூடவே இருந்து எனக்கு ரொம்ப எனக்கு கீழே வேலை செஞ்சு எனக்காக வேலை செஞ்சது மிஸ்டர் செல்வதுரை சார், அவரை மேலே கூப்பிட்டுக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஊரில் நான் இருக்கும்போது பார்த்தா ஏன் நாங்கள் வேலைக்கு போகிறேன்னு கேட்டவன் இப்போ அங்கே ஏன் வேலைக்கு போகணும்னு எனக்கு கேட்பான். அந்த மாதிரி என் கூட பெஸ்ட் ஃப்ரெண்டு எப்பயுமே எல்லா விஷயத்துமே, பர்சனலாக சரி அஃபீஷியலாக சரி என் கூடவே இருப்பான். யாரும் இல்லை, மேனேஜர் சார் தான், மிஸ்டர் சவுந்தர் சார். என்னுடைய முகம் பார்க்க கண்ணாடி, என்னுடைய வெல்விஷர், என்னோட ரோல் மாடல், எனக்கு எப்பவும் சப்போர்ட்டிங் பர்சன். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், உங்க எல்லாருக்கும் தலைவன் மிஸ்டர் சேர்மன் பொன்னுசாமி கார்த்திக் சார். எனக்கு எது தேவைனாலும் அவருடைய மோட்டிவேஷன் வீடியோ மட்டும் தான் பார்ப்பேன். அவர் சிபி ஸ்பீச்சுக்காகவே நான் கண்டிப்பாக வந்து ஏங்குவேன். எது எந்த வீடியோ வந்தாலும் ஓப்பன் பண்ணி பார்க்காம இருக்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு எப்பயுமே அவருடைய ஸ்பீச் கேட்டால் மட்டும் எனக்கு அந்த மோட்டிவேட் எங்கே தான் வந்து அந்த மாதிரி வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புக்கிங் எடுத்தால் மட்டும் என் வேலை. அந்த புக்கிங்கில் அக்ரிமெண்ட் கொடுப்பது மிஸ்ஸஸ் சிஎம்ஓ பவித்ரா மேடம், அவங்களும் எனக்கு ஃபுல் சப்போர்ட் இருப்பாங்க. அதேமாதிரி miss Sahana ma'am, Kausalya madam இருக்காங்க, அமௌண்ட் வர அக்ரிமெண்ட் அமௌண்ட் வர கேட்பாங்க. நவீன் சார் எல்லாமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஹெட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் சப்போர்ட் எல்லாருமே இருப்பாங்க. உமாமா வந்து உமாமா கூட நான் ஒரு வாரம் பார்க்கலாம் கூட கேட்பாங்க, எங்கப்பா ஐபோன் தம்பி மேலே வேணும். அதே மாதிரி எல்லாருமே சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்க எல்லாரும் சப்போர்ட் தான் என்னால் அவார்டு வாங்குச்சு. இதையும் தாண்டி என் டீம் இவங்க எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.